வணக்கம் நண்பா. நம்ம வாழ்க்கையில சில சமயம் அனுபவங்கள் நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். இந்த பாடங்களை எந்த புத்தகமும் எந்த பள்ளியும் இல்ல யூனிவர்சிட்டி போய் பல டிகிரி முடித்தாலும் கற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் நமக்கு கஷ்டகாலம் அப்படின்னு ஒன்று வந்தால்தான் புரியும் யார் உண்மையான உறவுகள், நண்பர்கள் என்று. அந்த மாதிரி ரொம்ப எமோஷனலான ஒரு கதையை தான் இன்னைக்கு சொல்ல போறேன். கண்டிப்பா கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் உங்களோட சப்போர்ட்டை என் சேனலுக்கு தந்து உதவுங்க. வாங்க கதையை பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய கோழி பண்ணை இருந்துதாம். அதுக்குள்ள நிறைய கோழிகள் சந்தோஷமாக ஒற்றுமையா வாழ்ந்து வந்ததாம். ஒரு நாள் ஒரு சிறிய கொட்டகையில் தானிய மூட்டைகளுக்கு அடியில் மறைந்திருந்த ஒரு தந்திரமான வயதான பாம்பு ஒரு கோழியை தாக்கியது. அந்த பாம்பு கோழியை கொத்த மட்டுமில்லை, அது அதன் கோர பற்களை ஆழமாக மூழ்கடித்து கோழியின் நரம்புகளில் நெருப்பு போல விஷத்தை விட்டுச் சென்றது. பீதியடைந்து நடுங்கிய கோழி நொண்டிய வண்ணம் தன்னுடைய பண்ணைக்குச் சென்றது. அது மனதுக்குள் நினைத்துக் கொண்டது, விடியும் வரைக்கும் என் நண்பர்கள் எனக்கு உதவியாக இருப்பார்கள், என்னை பாதுகாப்பார்கள். நாளைக்கு விடிந்தவுடனே வைத்தியரிடம் சென்று மருந்து போடலாம் என்று நினைத்துக்கொண்டு அவர்களை நோக்கிச் சென்றது. ஆனால் அங்கு இருந்த மற்றைய கோழிகள் இந்த கோழியை உள்ளே போக மறுத்துவிட்டன. அவை பின்வாங்கின. சில கோழிகள் தங்கள் இறகுகளை அசைத்து விஷம் அல்லது ஆபத்து தங்களுக்கு பரவிவிடுமோ என்ற பயத்தில் இந்த கோழியை பார்த்து சீறின. இதை பார்த்து மனமுடைந்த கோழி தன் குடும்பம் என நினைத்தவர்களை விட்டுவிட்டு நொண்டி நொண்டி அந்த இடத்தை விட்டு வெளியேறியது. பாம்பு கவ்விய காயத்தை விட உறவுகள் தந்த காயத்தின் வலியுடன் தன் காலடையாளங்களை விட்டுச் சென்றது, கைவிடப்பட்ட அனாதையாக. இந்த கோழி போவதை பண்ணைக்குள்ளிருந்து மற்றைய கோழிகள் பார்த்து கொண்டிருந்தன. அப்பொழுது ஒரு கோழி சொன்னது, அதை விட்டுவிட்டு நம்ம வேலையை பார்ப்போம், போய் எங்கேயாவது இருக்கட்டும், விடியும் வரை தாக்கு பிடித்தாலே பெரிய விஷயம்தான் என்றது. மற்றைய கோழிகளும் தலையாட்டிவிட்டு தத்தம் வேலையை பார்த்தனர். அன்று இரவு விஷம் உடல் முழுவதும் பரவியதால் காய்ச்சலால் உடல் நடுங்கியது. அந்த கோழி சுக்கு நூறாக உடைந்து போனது. நாட்கள் ஓடின. வெயில் காலமும் முடிந்து குளிர்காலமும் வந்துவிட்டது. ஆனால் யாருக்கும் அந்த கோழியை பற்றிய நினைப்பு இருக்கவில்லை. ஒரு நாள் திடீரென்று ஒரு சிட்டுக்குருவி பண்ணையை நோக்கி வந்து சொன்னது, உங்கள் சகோதரி இன்னும் உயிருடன் தான் இருக்கிறார். அங்கிருக்கும் பழைய ஓடைக்கு அருகில் உள்ள ஒரு வெற்று மரக்கட்டையில்தான் தனியாக இருக்கிறார். அவள் விஷத்திலிருந்து தப்பித்தாள். ஆனால் கடித்ததில் அவளுடைய ஒரு கால் சேதமடைந்தது. தனியாக உணவு தேடிக்கொள்ள சிரமப்படுகிறாள். எனவே அவருக்கு உங்கள் உதவி தேவை. இன்னும் அவள் உங்கள் எல்லோரையும் பார்க்க விரும்புகிறார் என்றது. யாருமே பேசவில்லை. மௌனம். ஒரு சப்தமும் இல்லை. ஒரு கிசுகிசுப்பும் இல்லை. பின்னர் உடைந்த சாக்கிலிருந்து சோளக்கருக்கள் சிந்துவது போல சாக்கு போக்குகள் வெளிவரத் தொடங்கின.
நான் இப்போ போக முடியாது. நான் என் முட்டைகளை சூடாக்கிக் கொண்டிருக்கிறேன். நான் போக முடியாது. இன்று தானியங்களை சேகரித்து வைப்பேன் என எனக்கு நானே உறுதியளித்தேன். நான் போக முடியாது. குஞ்சுகளை பார்த்துக் கொள்ள ஒருவரும் இல்லை என்று ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு கோழியும் விலகிச் சென்றது. எனவே சிட்டுக்குருவி மரக்கட்டைக்கு திரும்ப பறந்தது, தனியாக. காலங்கள் உருண்டன. ஒரு நாள் ஒரு சாயங்காலம் அந்த சிட்டுக்குருவி திரும்ப வந்தது. ஆனால் இந்த முறை அதன் இறகுகள் தாழ்ந்திருந்தன. அதன் குரல் கனமாக இருந்தது. அவள் போய்விட்டாள் என்றது. அந்த வெற்று மரக்கட்டையில் அவள் தனியாக இறந்தாள். யாரும் அவளுடைய இறகை பிடிக்கவில்லை. யாரும் அவளுடைய பக்கத்தில் நிற்கவில்லை. மேலும் அவளை அடக்கம் செய்யக்கூட யாருமே இல்லை என்றது. பண்ணை முழுவதும் ஒரு குளிர் பரவியது போல கோழிகள் உறைந்தன. முட்டைகளில் அமர்ந்திருந்தவை எழுந்து வந்தன. சோளக் கருக்களை கொத்திக் கொண்டிருந்தவை பாதியிலேயே கடிப்பதை நிறுத்தின. குஞ்சுகளைப் பற்றி வம்பு பேசியவை அமைதியாகிவிட்டன. திடீரென்று எல்லா விஷயத்தை விட வருத்தம் காற்றை நிரப்பியது. இன்னொரு இதய துடிப்புக்காக காத்திருக்காமல் அவர்கள் அனைவரும் வயல் முழுவதும் பழைய ஓடைக்கு நோக்கி விரைந்தனர். ஓடி தடுமாறி அழுதனர். அந்த கோழி இவர்கள் தன்னை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையை தங்களால் ஒருவராலும் கூட நிறைவேற்ற முடியாமல் போனதே என்ற வருத்தத்துடன் ஓடினார்கள். அவர்கள் வெற்று மரக்கட்டையை அடைந்தபோது அந்த கோழி அங்கு இல்லை. ஒரு கல்லின் கீழ் அழுத்தப்பட்ட ஒரு சிறிய இலை மட்டும் இருந்தது. அதில் இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்தன. வாழ்க்கையில் நீங்கள் உயிருடன் இருக்கும்போது பலர் உங்களுக்கு உதவ ஒரு அடி கூட எடுக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் போய்விட்டால் அவர்கள் மலைகளை தாண்டி உங்கள் பிணத்தை பார்ப்பதற்காக வருவார்கள். இறுதிச் சடங்குகளில் பெரும்பாலான கண்ணீர் துக்கத்திலிருந்து அல்ல,
குற்ற உணர்ச்சியிலிருந்து வருகிறது.
நண்பர்களே, உண்மை இல்லையா? ஒருத்தர் மேல மிகவும் தாமதமாக வரும் கருணை, அன்பு, இரக்கம், உதவி இது எல்லாமே அர்த்தமற்றது. தாமதமாக வரும் அன்பும் கருணையும் உதவிகளும் கல்லறையை மட்டுமே அலங்கரிக்கும். எனவே உயிருடன் இருக்கும்போதே நம்மால் முடிந்த வரையில் இன்னொருவரின் வாழ்க்கைக்கு ஒரு சிறிய ஒளியாக இருப்போம். காரிருளில் மூழ்கியிருக்கும் பல பேரின் எதிர்பார்ப்பாக இருப்பது இந்த இருளை சமாளிக்க ஒரு சின்ன வெளிச்சம் வந்துவிடாதா என்பதுதான். சூரியனைப் போல பிரகாசமாக இருக்க வேண்டியதில்லை. கடும் இருளில் இருக்கும்போது ஒரு சிறிய மெழுகுவர்த்தியை பற்ற வைத்தாலும் வெளிச்சமாகத்தான் இருக்கும். செயலால் உதவி செய்ய முடியவில்லை என்றால் பரவாயில்லை, வார்த்தைகளால் சரி ஒரு ஆறுதலாக இருந்து தோள் கொடுக்க பழகுவோம். இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.